நீங்கள் மைசூர் போனால் மிஸ் பண்ணவே கூடாத உணவகங்கள் சிலது உண்டு. அதில் ஒன்று நியூ மைசூர் ரெஃப்ரெஷ்மெண்ட்ஸ். மைசூர் சாமராஜேந்திர ஜூவுக்கு எதிர்பக்கம் இருக்கு இந்த restaurant. New Mysore refreshments restaurant போகிறவங்க ரவா இட்லி, மசால் தோசை ரெண்டையும் மிஸ் பண்ணவே கூடாது. நான் இந்த ரெண்டு ஐட்டமும் சாப்பிட்டேன். ரவா இட்லி பார்க்கவே எவ்வளவு அழகாக இருக்குது பாருங்க. கேரட்டு, கருவேப்பிலை, மல்லித்தழை, முந்திரி இப்படி எல்லாம் போட்டு கலர்ஃபுல்லாக செஞ்சுருக்காங்க. மசாலா இட்லின்னு கூட இதை நான் சொல்லுவேன். அப்படி பல சுவை சேர்ந்த கலவையாக இருந்தது ரவா இட்லி. ரவா இட்லியை பொறுத்த வரைக்கும் மல்லிகைப்பூ இட்லி மாதிரி சூப்பர் சாஃப்டாகவும் இருக்காது, அதுக்காக கல் மாதிரியும் இருக்கக்கூடாது. தொட்டுக்க நிறைய காய் போட்ட குருமா, கொஞ்சமாக மல்லி சேர்த்த தேங்காய் சட்னி, இது ரெண்டும் கொடுத்தாங்க. ஸ்பெஷல் மசாலா தோசை நல்லா கிறிஸ்பியாக இருந்தது. உள்ளே கொஞ்சம் இட்லி பொடி வேற தூவி இருந்தாங்க. சில ஹோட்டலில் உருளைக்கிழங்கு மசாலாவை கொஞ்சமாக வச்சுருப்பாங்க. ஆனால் நியூ மைசூர் ரெஃப்ரெஷ்மெண்ட்ஸ் ஹோட்டலில் அப்படி இல்லைங்க. நிறைய மசாலா வச்சுருந்தாங்க. உருளைக்கிழங்கு கூட எனக்கு பிடிச்ச மாதிரி கட்டி கட்டியாக இருந்தது. சில ஹோட்டல்களில் நல்லா மாவு மாதிரி மசிச்சு வச்சுருவாங்க. எனக்கு அது பிடிக்கவே பிடிக்காது. நாங்கள் ரெண்டு பேர் போனதுனால ஒருத்தர் ஃபில்டர் காஃபியும் ஒருத்தர் ஒரு கப்பு மோரும் சொன்னோம். ஃபில்டர் காஃபி சிக்கரி இல்லாமல் ஒரிஜினல் டேஸ்ட்டில் இருந்தது. மோரில் தேவையான அளவு மட்டும் மசாலாவை போட்டிருந்தாங்க. லஸ்ஸி மாதிரி நல்லா திக்காகவும் இருந்தது. நியூ மைசூர் ரெஃப்ரெஷ்மெண்ட்ஸ் ரெஸ்டாரண்ட்டில் டிரைவிங் சர்வீஸும் இருக்குது. மொத்தமாக எங்களுக்கு இரநூத்தி எண்பத்தஞ்சு ரூபாய் ஆச்சு பில்லு. உணவோட தரம், சுவை இதெல்லாம் கம்பேர் பண்ணுறப்ப இந்த விலை ரொம்ப கம்மி தாங்க.